அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் அவர் ஜனவரி பதினோராம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் இருபத்தி எட்டாம் தேதி வரை மகர ராசியில் சஞ்சாரம் செய்வார். அன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறார், சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், மகர ராசியில் புதன், கும்பத்தில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். ஆக ரிஷப ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் ரிஷப ராசினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் உரியவர். அவர் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானம் செல்கிறார். நன்மைகள் பெருகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். பரஸ்பரம் அந்யோன்யம் பெருகும். கணவன் கணவர் மனதார மனைவியை பாராட்டுவார், மனைவி மனதார கணவரை பாராட்டுவார்கள். குடும்ப பராமரிப்புக்கு தேவையான பண வரவுகள் உண்டு. தரங்களான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். தாய் மாமனில் அனுசரணை அனுசரிப்பு தங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான நிறுவனங்களில் வேலை செய்வோருக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், நல்ல ஊதிய உயர்வு தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்படுவீர். உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுதல்களை தாராளமாக பெறுவீர்கள். அடிக்கடி பிரயாணங்கள் தாங்கள் செல்ல வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தங்களுக்கு லாபம் பெருகும். தொழில் சம்பந்தமான, அதாவது சாப்பிடக்கூடிய காய்கறிகள், கனிகள், வெந்தயம், பாசிப்பயிறு போன்ற பொருட்களை விற்போருக்கு நல்ல அபரிமிதமான லாபம் உண்டாகும். தொழில் ஆசிரியர் தொழில், ஜோதிடர் தொழில், கணக்கர், சிஏ, ஐசிடபிள்யூஏ போன்ற படிப்புகளை முடித்தோருக்கு நல்ல விதமான வருமானம் கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகளுக்கு, தரகு, கமிஷன் ஏஜென்சி போன்ற துறையில் உள்ளவருக்கு எதிர்பாராத வகையில் லாபங்கள் உண்டு. அதே நேரத்தில் அலைச்சலும் தங்களுக்கு உண்டு. நோய் நொடியை பொறுத்தவரை நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட நோய், தோல், மூளை, கழுத்து, இடுப்பு வலி, வயிற்று வலி உள்ளோருக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐடி துறை அன்பர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த நேரத்தில் தாங்கள் வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வெளிநாடு சென்று வரலாம்.
வெளிநாட்டு பெரிய பெரிய கம்பெனியிலிருந்து தங்களுக்கு அழைப்புகள் வரலாம். அதை தாங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டால் எதிர்கால வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்கும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு தங்களுடைய துறையில் புகழ் பெறுவீர்கள், செல்வம் செல்வாக்கு பெறுவீர்கள். பெரிய பெரிய விஐபி தொடர்புகள் தங்களுக்கு உண்டாகும். தரகு கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு அபரிமிதமான லாபம். தாங்கள் எதிர்பாராத வகையில் அளவுக்கு மீறிய பண வரவுகள் உண்டாவதால் சேமிப்பினை தொடர்வீர்கள். ஜவுளி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள அன்பர்களுக்கு நல்ல விதமாக லாபங்கள் பெருகும். கல்வித்துறை அன்பர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர். சிலர் உயர் படிப்புக்காக அயல் நாடு அயல் மாநிலங்கள் செல்லலாம். அரசு உத்தியோகம் பெறலாம். நல்லபடியாக புகழ் பெறுவீர். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள், நன்மை பெருகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.